அனைவருக்கும் வணக்கம். முத்திரைகளை பற்றி நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வரோம். இன்றைக்கி என்ன முத்திரை நம்ம பார்க்கலாம்? ருத்ர முத்திரை. முத்திரைகள் வந்து கைகளால் செய்யப்படக்கூடிய ஆசனம் சொல்லியிருக்காங்க. இந்த முத்திரை வந்து அதோட விஞ்ஞான விளக்கம் பார்த்தீங்கன்னா பஞ்சபூதங்களோட தொடர்பு கொள்வதற்கு இந்த முத்திரைகள் வந்து நமக்கு ரொம்ப நல்லா ஒர்க் அவுட் ஆகும். இந்த ருத்ர முத்திரை வந்து மணிப்பூரக சக்கரத்தோட தொடர்புடையது. இந்த சக்கரங்கள்லாம் சூட்சுமமாக நம்ம உடம்புல வந்து நம்ம பார்க்கலாம். இதை வந்து எக்ஸ்ரே எடுத்தோ அதெல்லாம் நம்ம பார்க்க முடியும். சூட்சுமமாக பார்க்கக்கூடிய மிக முக்கியமான சக்கரம் மணிப்பூரகம். இது வந்து தொப்புள் பகுதியில் அமைஞ்சிருக்கும். அப்போது தொப்புள் பகுதியில் இருக்குன்னா அது சார்ந்த இடங்களுக்கு இது வந்து பலமாக இருந்தால் தான் வேலை செய்யும். மிக முக்கியமாக கிட்னி, அட்ரினல் கிளாண்டு, இதுக்கெல்லாம் வந்து ஸ்ட்ரென்தன் கொடுக்கக்கூடியது இந்த ருத்ர முத்திரை. அது எப்படி செய்யணும்னா இதுதான் வந்து அதுக்கான செயல்முறை விளக்கம். அதாவது கட்டை விரல், ஆள்காட்டி விரல், மோதிர விரல், அப்போ நடு விரலும் சுண்டு விரலும் மேல் நோக்கி இருக்கும். இதுதான் வந்து ருத்ர முத்திரை. ருத்ர முத்திரை வந்து எதுக்கெல்லாம் பயன்படும்னு பார்த்தோம்னா கிட்னி ஃபங்க்ஷன் வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கிட்னியோட ஃபங்க்ஷன் என்ன? ரத்தத்தை வந்து சுத்தப்படுத்தணும், உடம்பை வந்து சமநிலையில் வச்சுக்கணும். இந்த மாதிரி பலவிதமான பொறுப்புகள் கிட்னிக்கு உண்டு. அந்த கிட்னியோட ஃபங்க்ஷன் ரொம்ப குறைந்து போகும்போது இந்த ருத்ர முத்திரை ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். கிட்னி ஃபங்க்ஷன் ஸ்டிமுலேட் பண்ணும், நல்லா பூஸ்டப் பண்ணி கொடுக்கும். வேறு எதுக்கு பயன்படும்னா நிறைய பேருக்கு வந்து டயர்டு இல்லாமல் இருப்பாங்க. ரொம்ப தூரம் ஒர்க் பண்ணியிருக்கலாம், ட்ராவல் பண்ணியிருக்கலாம். ஆனால் அவங்க வந்து ஒர்க் பண்ண வேண்டிய சூழ்நிலையாக இருக்கும். ஆனால் டயர்டு ரொம்ப இருக்கும். அப்போல்லாம் வந்து ருத்ர முத்திரை பண்ணலாம். பொதுவாக வந்து ஒரு நாளைக்கு வந்து 5 நிமிஷம் 5 வேளை பண்ணலாம். எந்த நேரம் உங்களுக்கு ஓய்வாக இருக்கும் அந்த நேரத்துக்கெலாம் இந்த ருத்ர முத்திரை பண்ணலாம். படுக்க போகும்போது பண்ணலாம், ட்ராவல் பண்ணும்போதும் போகலாம், இல்லை சாப்பிட்டுட்டு கொஞ்ச நாள் நான் ஃப்ரீயாக இருக்கேன் அப்போல்லாம் பண்ணலாம். 5 நிமிஷம் போதும். தொடர்ந்து 5 நிமிஷம் பண்ண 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 இந்த ருத்ர முத்திரை நல்லா வேலை செஞ்சுன்னா உடம்புல எப்போவுமே வந்து ஆற்றல் இருந்துக்கிட்டே இருக்கும், சுறுசுறுப்பாக இருக்கும். ஒரு மனுஷன் வந்து வெற்றி அடைய எது ரொம்ப ரொம்ப முக்கியம்னா விரைவாக செயல்படுவது. அது வந்து ருத்ர முத்திரை நமக்கு அளிக்கும். பிரெயினோட பவரும் மொத்தம் இன்க்ரீஸ் பண்ணும். அப்போ கான்சன்ட்ரேஷன் பவர் இருக்கும், லீடர்ஷிப் குவாலிட்டிஸு, இது எல்லாமே டெவலப் பண்ணுறது இந்த ருத்ர முத்திரையால் கண்டிப்பாக முடியும். ஆனால் தொடர்ந்து ருத்ர முத்திரை பண்ணுங்கள். உடம்பை எப்போவுமே ஆற்றலோடு வச்சுருங்க. நன்றி, வணக்கம்.